கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். காட்டில் வாழும் வண்டுகளையும் பூச்சி இனங்களையும் அநேகருக்கு பிடிக்காது. அவற்றை பார்த்தாலே முகத்தை சுளிப்பார்கள். அநேகருக்கு பிடிக்காமல் இருந்தாலும் ஒரே ஒரு வண்டு ஹோண்டுராஸ் தீவிலே வாழ்ந்து வந்தது. அந்த வண்டினத்திற்கு பெயர் ஆபரண வண்டு, ஆர்னமெண்டல் பீட்டில் என்று பெயர். அந்த வண்டின் தலை சிவப்பாகவும் உடல் அருமையான பளபளக்கும் தங்க நிறத்திலும் அதன் வெவ்வேறு பகுதிகள் வெள்ளி வண்ணத்திலும் இப்படி பல வர்ணத்திலே அதை பார்க்க மிகவும் அருமையாக இருக்கும். அது மரித்தாலும் அதே தோற்றத்தோடு அப்படியே இருக்கும். எனவே அதை பிடித்து விற்பனை செய்வார்கள். அநேகர் அதை விரும்பி வாங்குவார்கள். ஒன்றின் விலை 40,000 ரூபாய் வரை போகும். அது பிறக்கும்போது மற்ற வண்டினங்களைப் போலையும் பூச்சி இனங்களைப் போலவும் முட்டையிலிருந்து புழுக்களாகத்தான் வெளியே வரும். அந்த புழுக்கள் இலைகளை உண்டு பீப்பா பருவத்தை கடந்து செல்லும் போது பிறகு பூச்சியாக வெளியே வரும். வெளியே வந்த பிறகும் இந்த வண்டு மட்டும் வளர்ந்து கொண்டே இருக்கும். அது முழு வளர்ச்சி அடைவதற்கு ஒரு வருடம் ஆகும். அதுவரை அதை பார்க்க சகிக்காது. சாம்பல் நிறத்திலே எத்தனையோ பூச்சி இனங்களைப் போல அது இருக்கும். ஆனால் ஒரு வருடம் முடியும் போதுதான் அது முழு வளர்ச்சியை அடைந்து இனப்பெருக்கத்துக்கு ஆயத்தமாகும். அப்பொழுது அதன் தலை சிவப்பாகவும் அங்கங்கள் எல்லாம் வெவ்வேறு வண்ணத்திலும் மாறிவிடும். அப்படியே அது 3 மாதங்கள் மட்டும் இனப்பெருக்கம் செய்து முட்டையிட்டு விட்டு மரித்து போகும். ஆக மொத்தம் 1.25 வருஷம்தான் அது உயிரோடு இருக்கும். அதில் ஒரு வருஷம் முழுவதும் பார்க்க சகிக்காத தோற்றத்திலும் 3 மாதம் மட்டும் மிக அழகாகவும் தோன்றி அது மரித்து போகும். ஒருவர் சொன்னார், அந்த ஒரு வருடம் அதை நாம் முழு வளர்ச்சி அடைந்து இப்படி அழகான உருவத்தை எடுக்கப் போகிறோம் என்பது அதற்கே தெரியாது. அப்படியானால் இந்த வாழ்க்கையில நமக்கு நம்பிக்கையற்ற அநேக காரியங்கள் உண்டு. நாம் பெற்றுக்கொள்ளாத காரியங்கள் அநேகம் உண்டு. மற்றவர்களின் பார்வையிலே நம்மை அற்பமாய் எண்ணத் தோன்றுகிற காரியங்கள் உண்டு. அநேகருக்கு நமக்கு அந்த திறமை இல்லையே, இந்த திறமை இல்லையே, அவர்களைப் போல ஒரு வாழ்க்கை அமையவில்லையே, நாமும் என்னென்ன பாக்கியங்களை பெற்றிருந்தால் நன்றாக இருக்குமே என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் தேவகுமாரன் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான். நாமெல்லாம் மறுரூபமாக்கப்பட்டவர்களாய் நிற்போம். அது ஒரு மகிமையான சரீரத்தை நாம் அடைந்தவர்களாய் நிற்போம். 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், பிரியமானவர்களே, இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம், இனி எவ்விதமாய் இருப்போம் என்று இன்னும் வெளிப்படவில்லை. ஆகிலும் அவர் வெளிப்படும் போது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்பதனால் அவருக்கு ஒப்பாயிருப்போம் என்று அறிந்திருக்கிறோம். அவரை முகமுகமாய் தரிசிக்கும் போது அவரை போல மாறிவிடுவோம் என்று சொல்லுகின்றார். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 52ஆம் வசனம், எக்காளம் தொனிக்கும், அப்பொழுது மரித்தோர் அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள், நாமும் மறுரூபமாக்கப்படுவோம்.
ஆம், சாவுக்கு ஏதுவான இந்த சரீரம் சாவாமையை தரித்துக் கொள்ளும்போது மகிமையின் சரீரத்தை பெற்றுக்கொள்ளும். தேவகுமாரனை விசுவாசத்தை பற்றி கொண்ட எல்லாருக்கும் இந்த மறுரூபமாக்கப்படும் அனுபவம் கிடைக்கிறது. அப்படிப்பட்ட நல்ல பாக்கியங்களை நினைத்தவர்களாய் தேவகுமாரனை ஏற்றுக்கொண்டு பாவ மன்னிப்பாகி ரட்சிப்பை பெற்றுக்கொண்டவர்களாய் வாழ்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.